பெரியார் வெறும் பெண்களுக்கு மட்டும் போராடினார் என்று சொல்ல முடியாது. அவர் வந்து நம்ம எல்லாருக்காகவும் சுய மரியாதைக்காகவும் நம்ம படிக்கணும் முன்னேறணுன்றதுக்காகவும் நமக்காக போராடினார். பெரியார் பெண் கல்வி, பெண் விடுதலை, குழந்தை ஒழிப்பு, குழந்தை திருமணம் என பெண்களுக்கான எல்லா உரிமைகளுக்காகவும் போராடினார். பெண்கள் சம உரிமை பெற வேண்டும் என்றால் முதலில் அவர்கள் கல்வி கற்க வேண்டும். அதற்காக பெரியார் முதலில் நீங்கள் அனைவரும் கல்வி கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் கல்வி கற்றால்தான் கேள்வி கேட்க முடியும், வாழ்க்கையில் முன்னேற முடியும், அடிமையாக இருக்க முடியாது என்று அவர் ஆணித்தனமாக அனைவரிடத்திலும் எடுத்து கூறினார். அதன் வழியாக நம் தமிழக முதல்வர் அவர்களும் பெண் கல்விக்கு பெரிதும் ஏற்ற பல திட்டங்களை வகுத்துள்ளார். புதுமை பெண் திட்டம், நான் முதல்வர் திட்டம் என்று புதுமை பெண் திட்டத்தில் மாதம் ரூபாய் 1000 வீதம் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவர்கள் கல்வி கற்கும் உயர் கல்வி வரை சென்றடையும் வரை அத்திட்டத்தை செயல்படுத்தினார். நாம் பெரியாரை தந்தை என்று ஏன் அழைக்கின்றோம்? அவர் நம்மை அப்படி அழைக்க சொல்லி எங்கேயும் கேட்கவில்லை. ஆனால் நாம் அவர் மேல் கொண்ட பாசத்தினால் தான் தந்தை என்று நம்ம அழைக்கின்றோம். அதே போல்தான் நாம் தமிழக முதல்வர் அவர்களையும் அப்பா என்று அழைக்கிறோம். அவர் எந்த இடத்திலையும் என் அப்பா என்று கூறினால் ஒரு முறை கூட சொல்லவில்லை. ஆனால் நம்ம அவரை அப்பா என்று அழைக்கிறோம். எதற்காக? அவர் நம்ம யாரை ரொம்ப நம்மளை பாதுகாக்கிறாங்களோ அவங்களதான் நம்ம வந்து அப்பா என்ற ஸ்தானத்துல வச்சு பார்க்கிறோம். அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல பெண்கள் நீங்க பாதுகாப்பா எல்லாருமே இருக்கோம்னா அதுக்கு தமிழக முதல்வர் காரணம். அதற்குதான் நாங்கள் எல்லாருமே அவரை அப்பா என்று கூப்பிடுறோம். அதை நாங்களா விரும்பி கொடுத்தது. சில பேர் சொல்வாங்க அப்பா அண்ணா அப்படி குடும்பமே இல்ல, அது குடும்பம் இல்ல. நாங்க எங்க குடும்பத்துல அவரை அப்பாவா ஏற்றுக்கிறதுனாலதான் நாங்க அவரை சொல்றோம். ஒரு முதல்வர் வந்து நீங்க படிங்க படிங்கன்னு வந்து எந்த முதல்வரும் சொல்லல. ஒரு முதல்வர் வந்து சொன்னாரு, நீட் எடுத்து வந்தாரு, அதை நம்ம எதிர்த்தோம். ஆனா இப்ப இருந்த முதல்வர் என்ன சொல்றாரு, நீங்க படிங்க, நீங்க படிங்க, உங்களுக்காக நான் இருக்கேன், நீங்க எவ்வளவு வேணாலும் படிங்க அப்படின்னு சொல்லி ஒரு முதல்வர் வந்து முதல்வர் கிடையாது, உங்களுக்கு எல்லாம் அப்பா. ஏன்னா தந்தை தான் பெண்களையெல்லாம் படிக்க வச்சு அழகு பார்ப்பாரு. அந்த ஸ்தானத்துல இருக்க முதல்வரை நாங்க முதல்வர் கூப்பிடுறதோட அப்பான்னு கூப்பிடுறதான் மிக பெருமையா நினைக்கிறேன். நன்றி அப்பா, நன்றி திராவிட இயக்க தமிழர் பேரவைக்கு.
தோழர் சஃபானா அவர்களுக்கு நன்றி. தோழர் ராஜிதா அவர்களை கருத்துரையாற்ற அழைக்கிறோம்.
கருத்துரைகளை சுருக்கமாக முடித்துக் கொள்ள வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய உலக மகளிர், உலக உழைக்கும் மகளிர் நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு காலையில நம்மளுடைய நாள் எப்படி தொடங்கியிருக்கோம் அப்படின்னா, காலையில எழுந்தோடனே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, பயங்கரமா இருந்திருக்கும். ஆண்கள்லாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எப்படி வச்சிருப்பாங்க எல்லாருக்கும் தெரியும். தாயாகவும் தாரமாகவும் மகளாகவும் தங்கையாகவும் அக்காவாகவும் உள்ள மகளிருக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் இன்னைக்கு எல்லாரும் வச்சிருப்பாங்க. அதை பார்த்த உடனே நமக்கே ஒரு நிமிஷம், ஓ இத்தனை பதவி நம்ம வகிக்கிறோமா அப்படின்னு ஒரு நிமிஷம் கண்ணே கலங்கி இருக்கும். பெண்கள்னா எப்படி ஸ்டேட்டஸ் வச்சிருப்பாங்க? சிங்க பெண்ணு சிங்க பொண்ணு அப்படிதானே வச்சிருப்பாங்க. ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனால மட்டும் மகளிர் தினம்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியுதா? பொதுவாகவே மகளிர் தினம் எதுக்காக கொண்டாடப்படுது அப்படின்னு எல்லா மக்களுக்கும் தெரியறதே இல்லை. 1908ல பெண்களுக்கான வாக்குரிமை, பெண்களுக்கான வேலை நேரம், பெண்களுக்கும் ஆண்களுக்கு நிகரான சம்பளம், இதற்கெல்லாம் இந்த கோரிக்கையெல்லாம் முன்வைத்து ஆயிரக்கணக்கான பெண்கள் நடத்திய போராட்டத்தின் விளைவாகத்தான் இந்த மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. மகளிர் தினத்தை ஒட்டி நிறைய போட்டிகள்லாம் நடத்துறதை நம்ம பார்த்திருப்போம். என்னென்ன போட்டிகள்லாம் நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கோல போட்டி, டான்ஸ் போட்டி, அதை விட பெரிய பயங்கரமான போட்டி என்னன்னா சமையல் போட்டி. நம்ம எப்படிடா பெண்களை சமையல் கட்டுல இருந்து வெளியில கொண்டு வர்றது அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா வந்து மகளிர் தினத்தை ஒட்டி சமையல் போட்டி அதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நம்ம வீடுகள்ல பேசி நம்ம தான் வந்து மாத்தணும். அதுக்காக தான் இந்த நம்ம பேரவையின் சார்பாக இந்த கூட்டங்கள்லாம் நடத்தப்படுது. இன்னைக்கு நமக்கான தலைப்பு என்ன அப்படின்னா, பெரியாரும் பெண்களும். இந்த பெரியாரை ஏன் சொல்றோம் அப்படின்னா, பெரியார் கடவுள். பெரியார்னாலே பொதுவான மக்கள் கிட்ட பெரியார்னா யாரு அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? அவர் ஒரு சாமியே இல்லைன்னு சொன்னவருங்க, கடவுள் எதிர்ப்பாளருங்க அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஏன் பெரியார் கடவுளை எதிர்த்தார்? பெரியார் கடவுள், சடங்கு முறைகள், மூட பழக்கங்கள் இவையெல்லாம் ஒழியணும் அப்படின்னு சொன்னாரு. ஏன் இவையெல்லாம் பெரியார் எதிர்த்தார் அப்படின்னா, இவையெல்லாம் சாதியை பாதுகாக்குது. பெரியார் சாதியை ஒழிக்கணும்னு நினைச்சாரு. அதனாலதான் இவையெல்லாம் பெரியார் வந்து எதிர்த்தாரு. இது மட்டும் இல்லாம சாதியை மட்டும் பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம இவையெல்லாம் பெண் விடுதலைக்கு எதிரானவையா வந்து இருக்குது. என்ன கடவுள் வந்து பெண் விடுதலைக்கு எதிரானவரா அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்கலாம். இன்னைக்கு சிறப்புரையாற்ற இருக்கும் அம்மா அருள்மொழி அவங்களோட பேச்சுல அடிக்கடி குறிப்பிடுவாங்க, பெண்களுக்கு சொந்த குலதெய்வம் உண்டா, பெண்களுக்கு சொந்த ஊர் உண்டா, என்ன பெண்களுக்கு வந்து குலதெய்வம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பெண்களுக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் பிறந்த வீடு, அதாவது அப்பாவோட சாமி தான் நம்மளோட குலதெய்வம். அதே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கணவர் வீட்டு சாமி தான் பெண்களோட குலதெய்வம். அப்படிதானே இருக்கு. பெண்களுக்குன்னு சொந்த சாமி ஏதாவது இருக்கா? இல்ல. அதே மாதிரி ஊரு, கல்யாணம் முடிச்சு நீங்க ஒரு கொஞ்ச நாள் உங்க அம்மா ஊருக்கு போங்க, என்ன கேட்பாங்க எல்லாரும்? என்னம்மா உங்க ஊருக்கு எப்ப போற, என்னம்மா உங்க ஊர்ல இருந்து வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. இவ்வளவு நாள் வாழ்ந்து சின்ன பிள்ளையில இருந்து பிறந்து வளர்ந்த ஊரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நமக்கான ஊரு இல்லைன்னு ஆயிரும். அதான் பெண்களுக்கு ஊரும் கிடையாது. அதை விட பெரியன்னா இன்சியலையும் மாத்திடுவாங்க. 10 மாசம் சுமந்து பெற்ற குழந்தைக்கு தான் நம்மளோட இன்சியல் வைக்கிறது இல்ல. நம்மளோட இன்சியல் கல்யாணத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட இன்சியலும் மாறிடும். இப்போ கொஞ்சம் வேலைக்கு பெண்கள் போறதுனால சர்டிபிகேட் அந்த மாதிரி நிறைய வேலைப்பாடு இருக்கிறதுனால கொஞ்சம் இன்சியல் எல்லாம் மாறுறது இல்ல. ஆனாலும் நம்ம சொந்த பந்தங்கள் சும்மா விடுவாங்களா? மாத்தி சந்தோஷம். இதுதான உண்மை, இதுதான் நடக்குது. அடுத்ததா சடங்குகள் அப்படின்னா இன்னைக்கு ஐயா சுமதியோட ஒரு நிமிட செய்தி. மனிதன் வாழ்ற காலத்துல எத்தனை போராட்டத்தை வந்து பாக்குறான். ஆனா பெண் வந்து பிறக்கிறதே, பிறப்பே பெண்ணுக்கு போராட்டமா தான் இருக்கு அப்படின்னு ஐயா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாலே அதை வந்து சந்தோஷமா ஏத்துக்கிற மனநிலைமை இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து வரவே இல்லை. ஏன் வரவே இல்லை அப்படின்னா பெண் குழந்தைகள், அந்த ஏன் பெண் குழந்தைகளுக்கு எல்லாரும் பெண் குழந்தை பிறந்தாலே வந்து ஒரு வருத்தமா நினைக்கிறாங்கன்னா, பெண் சடங்கு முறைகள் எல்லாமே பெண்களுக்கு எதிரானவைதான். என்ன சடங்கு முறைகள் பெண்களுக்கு எதிரானது அப்படின்னு நீங்க கேட்கலாம். பிறந்ததுல இருந்து பெண்களுக்கு வந்து பாகுபாடு காட்டப்படுது. அண்மையில என் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்திருந்தது. துணிக்கடையில போய் ஒரு துணி எடுக்கலாம் அப்படின்னு போனா பிறந்த குழந்தைக்கு ட்ரெஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு என்ன கேக்குதுன்னா, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அப்படின்னு. குழந்தையில என்னங்க ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை, இதுல என்ன ட்ரெஸ் இருக்கு, ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு நம்ம வாங்கிட்டு வந்துடுறோம். இதே வேற ஆளா இருந்தா இதே ஆம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளைனா எந்த ட்ரெஸ் கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க. இதே ஆம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் கொடு அப்படின்னு சொல்லி வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அதாவது குழந்தைங்க பிறக்கிறதுல இருந்தே பாகுபாடு அவங்க மனசுல சமூகம் திணிக்குது. ஒரு பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் ஒன்னா வளர்றாங்க அப்படின்னா ஒரு பெண் குழந்தைய பார்த்து ஒரு ஆண் குழந்தைய வந்து நான் பொட்டு வச்சுக்கணும், இல்ல அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கணும், வளையல் போட்டுக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல என்ன சொல்லுவாங்க, பொம்பளை மாதிரி இதெல்லாம் செய்யலாமா, நீ ஆம்பளை பிள்ளைடா இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொம்பளை பிள்ளைய ட்ரெஸ் போட்டு டிஷர்ட் பேண்ட் கிராப்லாம் வெட்டி வச்சிருந்தோம்னா, பாருங்க என் பேத்தி எப்படி இருக்கா பாருங்க, ஆம்பளை பிள்ளை மாதிரி இருக்கா அப்படின்னு பெருமையா தானே சொல்லுவாங்க. அப்ப ஆண் உடை வந்து ஆண் மாதிரி இருக்கிற பெருமையாகவும் பெண் மாதிரி இருக்கிற வந்து ஒரு மட்டமாகவும் தான் நினைக்கிற அந்த ஒரு மனப்பான்மைய சின்ன பிள்ளையில இருந்தே வந்து சமூகம் வந்து ஊட்டி வளர்க்குது. அது மட்டும் இல்லாம சடங்கு முறைகள் எப்படி பிறந்ததுல இருந்து பெண்களுக்கு எதிரானதா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, காது குத்துறதுல ஆரம்பிப்பாங்க. ஏன் தாய் மாமா மடி மட்டும்தான் மெத்தையா? ஏன் கூட ஆண் பிறந்தா பரவாயில்ல, ஆண் பிறக்காதவங்க என்ன பண்ணுவாங்க? போய் சித்தப்பா பிள்ளைங்களை கூப்பிடணும், பெரியப்பா பிள்ளைங்களை கூப்பிடணும், சண்டை கூட இருக்கலாம், அவங்கள கூப்பிட முடியாம கூட போகலாம். அதுக்காண்டி வந்து பெண்ணு கூட ஆண் பிறக்கலாட்டி அந்த இடத்துல தர்ம சங்கடம் வந்து ஏற்படுதா இல்லையா? ஏன் சித்தி மடியோ பெரியம்மா மடியோ மெத்தையா இருக்காதா? ஏன் சித்தி மடியோ பெரியம்மா மடியோ முள்ளா இருக்கு? இதெல்லாம் நம்ம வீடுகள்ல நம்ம கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? இதுதான் பெரியார் பெண்களை வந்து கேள்வி கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. சடங்கு முறைகள் எல்லாமே பெண்களை புறக்கணிக்கிற சடங்கு முறைகள் தான் வந்து பின்பற்றப்படுது. அடுத்து பார்த்தோம்னா பெண்களுக்கு நடத்தப்படுற சடங்கு. பெண் பெரிய மனுஷி ஆயிட்டா அப்படின்னா அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்? நமக்கு சடங்கு வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணு புதுசு புதுசா சேலை எடுத்து தராங்க, புதுசு புதுசா வளையல் வாங்கி தராங்க, ரேடியோ கேட்டுறாங்க, நம்மளை பார்க்க வராங்க அப்படின்னு தான் நினைக்கிறோம். அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்? நம்ம தான் சொல்லணும், இதெல்லாம் சாதாரணமா உடல் ரீதியா ஏற்படுற மாற்றமா, இதனால ஒண்ணும் இல்ல, நல்ல சத்தான ஆகாரம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி நம்ம தான் வளர்க்கணும். நாகரிகமா வளர்ந்து வர்ற காலத்துலயும் வந்து சடங்கு முறைகள் அதிகமாகிக்கிட்டே தான் வருது. குறைஞ்ச மாதிரி இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க எல்லாருமே வந்து அவங்க வீட்டுல பெண் பிள்ளைகள் இருந்தா சடங்குகள் நடத்தாதீங்க. அடுத்தது என்ன சடங்கு அப்படின்னா, கல்யாணத்துலயும் அதே மாதிரி தாய் மாமான் சடங்குனால கூட பிறக்காத அண்ணன் தம்பியால வந்து நிறைய சிரமங்கள் ஏற்படும். கல்யாணத்துலயும் வந்து தாய் மாமன் இருந்தாதான் அப்படிங்கிற இதெல்லாம் நாங்களுமே சந்திச்சிருக்கோம். அதே மாதிரி குழந்தை இல்லாத பெண்களையும் கணவன் இல்லாத பெண்களும் எல்லா இடத்துலயும் எல்லா சடங்கு முறையிலையும் புறக்கணிக்கப்படுறாங்க. இதே குழந்தை இல்லாத ஆண்களும் கணவன் மனைவி இல்லாத ஆண்களும் புறக்கணிக்கப்படுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஃபரன்ஸுமே இருக்காது, எப்பயுமே அப்படியே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த வேறுபாடுமே காட்டுறது இல்ல. பெண்களை தான் வந்து எல்லா சடங்கு முறைகளும் எப்படியாவது புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கும். கடைசியா இறப்பு சடங்கு. அதாவது ஏன் எல்லாரும் ஆம்பளை பிள்ளைங்க வேணும் அப்படின்னு கேக்குறாங்கன்னா, கடைசியில கொல்லி வைக்கிறதுக்காக ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்டா அப்படின்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் ஆம்பளை பிள்ளை வச்சா மட்டும் தான் தீ எரியுமா? பொண்ணு வச்சா எரியாதா? இதே அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பொண்ணுங்க சுடுகாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னா காத்து கருப்பு அடிச்சிடுமா, பயந்துருவோமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைங்க சுடுகாட்டுக்கு வரக்கூடாதுன்னா. அதாவது 4, 5 LKG UKG படிக்கிற பையன் தூக்கிட்டு போவாங்க, இந்த பையன் பயப்பட மாட்டானா? 50-60 வயசு ஆகிற பொம்பளைங்க வந்து பயப்படுவாங்களாம் சுடுகாட்டுல அந்த தீ எரிகிறத பார்த்து. இப்படி எல்லாம் வந்து பெண்களை எப்படியாவது முன்ன வர விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சடங்கு முறைகள்லாம் வந்து இந்த சடங்கு முறைகள் எல்லாம் வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு தான் வந்து பெரியார் வந்து சடங்கு முறைகளை ஒழிக்கணும், மூட பழக்கங்கள் ஒழியணும் அப்படின்னு போராட்டம் நடத்தினாரு. இன்னைக்கு இந்த நிகழ்வுல பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
தோழர் ராகிலா அவர்களுக்கு நன்றி. தோழர் சாரதா தேவி அவர்களை கருத்துரையாற்ற அழைக்கிறோம். கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுக்கோங்க தோழர்.
வரும்போதே சுருக்கமா முடிச்சுக்கோங்க.
திராவிட இயக்க தமிழர் பேரவை செங்கல்பட்டு மாவட்டம் நடத்தக்கூடிய பெரியாரும் பெண்களும் என்ற இந்த சிறப்பு பொதுக்கூட்டம் உலக உழைக்கும் மகளிர் நாளான இன்று இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்களுக்கும் எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் பேரவைத் தலைவர் ஐயா உள்ளிட்ட தோழர்களுக்கும் இங்கு ஆங்காங்கே நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக உழைக்கும் மகளிர் நாளான மார்ச் 8 வரலாறு நிறைய சொன்னாங்க. 1857 மார்ச் 8 அன்று நியூயார்க் நகரத்து வீதிகளில் பஞ்சாலை தொழிலாளர்களான பெண்கள் 12 மணி நேரம் வேலை செய்து, இந்த மாதிரி எங்களால் வேலை செய்ய முடியாது, எங்களுக்கு ஓய்வு தேவை, எங்கள் குழந்தைகளை பார்த்துக் கொள்ள முடியவில்லை என்று வீதிகளில் நின்று போராடி சம வேலைக்காகவும் சம ஊதியத்திற்காகவும் போராடிய அந்த நாளைத்தான் அதுக்கப்புறம் ஒரு நூற்றாண்டு கழித்து ஐநா மன்றம் எல்லாம் ஏற்று அதை நாம் இன்று தொடர்ச்சியாக ஒரு 168 ஆண்டுகள் ஆகிவிட்டது மகளிர் நாள். மகளிர் தான் தொழிலாளிகளுக்கும் 8 மணி நேர வேலை உருவாக காரணமாக இருந்தவர்கள். ரஷ்ய புரட்சி, ரஷ்யாவில் நடந்த ஆகஸ்ட் 17 புரட்சி, அதுவும் கூட இந்த மகளிர், உழைக்கும் மகளிர் கொண்டு வந்த அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் அந்த புரட்சியும் கூட ஏற்பட்டது, மன்னராட்சி முடிவுக்கு வந்தது என்று வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அப்போ நம்ம சமூகத்தில் பெண்களுடைய பங்கு என்ன, பெண்கள் நினைத்தால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை இந்த உழைக்கும் மகளிர் நாள் நமக்கு எடுத்துரைக்கிறது. நிறைய ஆண்கள் இருக்கீங்க, இந்த பக்கம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்முடைய மனித வாழ்க்கையில் அல்லது இந்த இந்திய மண்ணில் தமிழ்நாட்டில் நம்முடைய வாழ்க்கையை இரண்டு விதமான கருத்தாக்கங்கள், இரண்டு விதமான நிறுவனங்கள் நம் மீது தாக்கம் செலுத்துகின்றன. அன்றாட வாழ்வில் நம்ம மீது பெரிய தாக்கம் செலுத்துவது எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா மத நிறுவனங்கள். அது நம்ம எந்த மதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது இந்து மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், இஸ்லாத்தாக இருக்கலாம். அன்றாடம் நம்முடைய வாழ்வியலில் காலையில தூங்கி எழுந்த உடனே நம்ம வாச பெருக்கணும், துடைக்கணும், பாத்திரம் கழுவணும், பூஜை சாமான் விளக்கணும், பூ வைக்கணும், பொட்டு வைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலும் நம்முடைய வாழ்வின் மீது தாக்கம் செலுத்துவது. முக்கியமாக இந்த பழக்க வழக்கங்கள்லாம் எங்கேருந்து வருதுன்னு சொன்னாக்கா சாஸ்திர சம்பிரதாயங்கள். சாஸ்திர சம்பிரதாயங்கள் எங்கிருந்து வருதுன்னு சொன்னாக்கா மதங்களில் இருந்து வருகின்றன. அதைத்தான் பெரியார் வந்து அதன் மீது தாக்குதல் தொடுத்தார். இந்த நிறுவனங்கள் நம்ம மீது செலுத்துகின்ற தாக்கம் எல்லாமே நம்மை பிற்போக்காக நடக்க வைக்கும், நம்மளை வந்து பின்னாடி இழுக்கும். அந்த மத நிறுவனங்களை, அந்த பழக்க வழக்கங்களை, சாஸ்திர சம்பிரதாயங்களை ரொம்ப டீப்பா நம்ம வந்து பின்பற்றினால் நம்மால கல்வியை எடுத்திருக்க முடியுமா? மத நிறுவனம் தான் இந்த சாதி வேற்றுமையையும் கொண்டு வந்தது. இன்னொரு இவர்கள் இவர்கள் இந்தந்த வேலைகளைத்தான் செய்ய வேண்டும், இத்தனை பிரிவுகள் இருக்கின்றன. அவ வைசியர் சூத்திரர் என்றும் பஞ்சமர் என்றும் இவர்கள் இதற்காக பிறந்தார்கள் என்று பிறப்பின் அடிப்படையில் நம்மிடையே வேற்றுமையை கொண்டு வந்தது மத நிறுவனம். அதையெல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்மால் வந்து வாழ்க்கையை வாழவே முடியாது. இந்த பக்கம் நாம் ஜனநாயகத்தின் வாயிலாக பல போராட்டங்கள், இப்ப பெண்களுடைய போராட்டங்கள் ஏறக்குறைய 200 ஆண்டுகள் போராட்டங்கள் என்று சொன்னேன். அதற்கு முன்பாக மனித இனம் தோன்றினதிலிருந்தே நம்ம படிப்படியாக போராட்டங்களின் வாயிலாக ஜனநாயக விழுமியங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன சில நிறுவனங்கள். அது என்னவெல்லாம் இருக்கு? தொழிற்சங்கமாக இருக்கலாம், மாதர் சங்கங்களாக இருக்கலாம், இது போன்ற இயக்கங்களாக இருக்கலாம். இவையெல்லாம் உங்களுக்கான உரிமைகளை திரும்ப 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 பேசிக்கொண்டே இருக்கின்றன. உங்களுக்கு அதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றன. அதன் வாயிலாகத்தான் இந்த பெண்கள் கல்வி பெற்றிருக்கிறோம். தமிழ்நாட்டுல ஒவ்வொரு 100 வேலை செய்பவர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் 42 பேர் வந்து பெண்களாக இருக்கிறார்கள். இந்தியாவிலேயே பெரியது என்று சொன்னால் இந்த தாக்கம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நம்மளுடைய பெரியார் அவர்களும் அந்த திராவிட தாக்கத்தாலும் தான் இங்கு ஏற்பட்டது என்பதை நாம் தெளிவாக சொல்ல முடியும். இது இந்தியா எங்கிலும் கூட எல்லா இடத்திலும் பெண்ணுரிமைக்காக பலர் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்தை ஓவியா அவர்கள் 2 நாட்களுக்கு முன்னால் பெரியார் திடலில் பதிவு செய்தார் என்று எங்களுடைய அமைப்பின் தோழர் லாரன்ஸ் சொன்னாங்க. அந்த கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எல்லா இடங்களிலும் பெண்ணுரிமை போராட்டங்கள் நடக்கின்றன. பெண்கள் தங்கள் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இங்க வந்து அது எஃபெக்ட் ஆயிடுச்சு. இங்க வந்து அதனுடைய தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் வாயிலாக பெண்கள் முன்னேறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் பெரியார் அவர்கள் அதன் வேரை பிடிச்சிட்டார்.
இங்க இருக்கக்கூடிய சிக்கலின் வேறானதை பிடிக்காமல் நாம என்ன உரிமைகளை பற்றி பேசினாலும் அந்த உரிமைகளை மேலோட்டமாக மட்டுமே சிலர் மட்டுமே அடைய முடியும். இங்கே அந்த வேரை பிடித்ததனால் மத நிறுவனம் தான் இதற்கு காரணம், கடவுள் என்ற கருத்தாக்கம் தான் இதற்கு காரணம், சாஸ்திர சம்பிரதாயங்கள் தான் இதற்கு காரணம், எல்லாத்தையும் தூக்கி போடுன்னு சொல்லி வேரை பிடித்து அழுத்தி விட்டார் பெரியார். அதனால் இங்கே விடுதலை கிடைத்தது. அதனால் பெண்கள் நாம் ஓரளவுக்கு முன்னேறி இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இப்போ வந்து ஒரு டிரான்சிஷன் ஸ்டேஜ் என்று சொல்லலாம். இன்றைய காலகட்டம் வந்து நமக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால், பெண்கள் கல்வி பெற்று விட்டார்கள், பொருளாதார சுதந்திரம் அடைந்து விட்டார்கள், பல வீடுகளில் அவர்கள் ATM கார்டாக பயன்படுகிறார்கள், அது வேற விஷயம். ஆனால் என்ன ஆகுது என்று சொன்னால், சம்பாதிச்சு காசை கொண்டே வீட்டுக்கு ATM கார்டை கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. அவர்கள் படிப்பதும் அவர்களுடைய பொருளாதார சுதந்திரம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஆனா அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அது ஒரு கலகத்தை ஏற்படுத்துகிறது ஒவ்வொரு குடும்பத்திலும். அப்படின்னு சொன்னா ஆண்களுக்கு என்ன தோணும்னு சொன்னா, பழைய மாதிரியே இருந்திருக்கலாம். ஆண் பிள்ளைகளும் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறார்கள். எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு வாய்ப்பு இருக்கு, பெண்களுக்கு சலுகைகள் இருக்கு. இப்ப ஆம்பளை பசங்க என்ன பண்றது, வீட்டுல உட்காந்துக்கலாமா, ஹவுஸ் ஹஸ்பண்டா மாறிடலாமான்னு இன்னைக்கு நிறைய ஆண்கள் நிறைய நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நிறைய இளைஞர்கள் நினைக்கிறார்கள், அதை அந்த மாதிரி போயிடலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் பேசுறாங்க. அப்போ ஆண்களுக்கு என்ன தோணும்னு சொன்னா, பழைய மாதிரி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்த பிள்ளைங்க நம்ம சொல்றதை கேட்டிருக்கோம், நம்ம அப்பா அம்மா பேச்சை கேட்டிருக்கோம், இப்ப இவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்களே. ஆனால் அப்படி அல்ல தோழர்களே, அப்படி அல்ல. நம்முடைய ஆண்கள் அதை வந்து நல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் சரிபாதியாக ஆண்களும் பெண்களும் இருக்கிறோம். இயற்கை சரியாக நம்மை பாதி பாதியாக தான் உருவாக்கி வச்சிருக்கு. அப்போ 350 கோடி பெண்கள் என்றால் 350 கோடி ஆண்கள் இருக்கிறோம். இயற்கை வந்து சரிசமமாக இருக்கிறது. அப்போ உரிமைகளும் சரிசமமாகத்தான் இருக்க வேண்டும். நீங்க ஏன் எங்களை சுமக்கிறீங்க அப்படிங்கிறது தான் பெண்கள் கேட்கக்கூடிய கேள்வி. நீங்கள் எங்களை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் உங்களை பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். இருவரும் சேர்ந்து இந்த உலகத்துல நாம் வருங்காலத்தை பார்த்துக் கொள்வோம் என்பதுதான் நம்முடைய அடிப்படையான ஒரு அறிவாக இருக்க வேண்டும். அதை நோக்கி இந்த சமூகம் பயணப்பட வேண்டும். அதற்கு நாம் பயணப்படுவோம். இந்த பேரவையின் இயக்கத்தின் செயல்பாடுகள் அதை நோக்கி நகரும். சாதியை ஒழிப்போம், சமத்துவமாக அனைவரும் வாழ்வோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.